பொண்ணை வச்சு நிறைய இடத்துல வந்து இப்போ ஒரு பொண்ணு திடீர்னு கண்ணாடி பார்த்துக்கிட்டே இருந்தா கூட இந்த பொண்ணுக்கு ஏதோ ஆயிடுச்சு, பேய் பிடிச்சிருச்சு, ஒரு மல்லிகைப்பூ வச்சுட்டு போனா பேய் பிடிச்சிரும், இந்த மாதிரி ஒரு பெண்களை சுத்தி ஒரு பேய் பிடிக்கிறது அப்படின்றது இப்போ வரைக்குமே ஒரு மிகப்பெரிய பிம்பமா தான் போயிட்டு இருக்கு. ஸோ இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா சார்?
சரிம்மா, கண்டிப்பாக நல்ல கேள்வி. இப்போ பேயின்றது வந்து அது வந்து இறந்தவங்க ஆத்மா, இறந்தவங்க தான் பேயாக மாறுறாங்கன்னு சொல்லுவோம். அது இறந்தவங்க பேயாக மாறதை விட வேதாளம், வேதாளம்னு இருக்குது.
ம். ம்.
விக்ரமாதித்தன் வேதாளம் சொல்லுவாங்க இல்லையா? அது வேதாளம் வந்து புனித சாமியாகவும் கண்ணுக்கு கோயிலும் இருக்குது.
ஆமா.
திருச்சி பக்கத்தில் வேதாளத்துக்குன்னு கோயில் இருக்குது, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா. கேள்விப்பட்டிருக்கேன்.
அந்த மாதிரி வேதாளம், பேய் இதெல்லாம் வந்து ஆத்மா, ஆவி இது எல்லாமே வந்து நம்ம இப்போ எப்படி நம்ம வாழ்கிறோமோ இந்த உலகத்தில் அந்த மாதிரி பேய்களும் இருக்குது.
ஓகே.
அந்த பேய்கள் வந்து என்ன பிடிக்கும்னா, அவங்களுக்கு எப்படி ஒரு ஒரு விஷயம் நம்ம வந்து குளிக்காமல், சாமி கும்பிடாம, திருநீர் வைக்காமல், ஒரு சில பெண்ணு முடியை விரித்து போட்டுட்டு போவாங்க.
ம்.
இப்போ நீங்கள் நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா முடியை விரித்து போட்டிருக்கீங்க, பேய் பிடிக்கிறதுக்கு சான்ஸ்.
ம். ஆமா. <chuckles>
ஏன் நான் சொல்லுவேன் ஏன்னா அப்படி தான் இருக்கணும். ஒரு நீங்கள் முடியை விரித்து போட்டிருந்தாலும் சாமி கும்பிட்றீங்கல்ல, சாமி கும்பிட்றீங்க அழகாக.
ஆமா.
மல்லிகைப்பூ வச்சோன்னா யாருமே மல்லிகைப்பூ வைக்க முடியாது இல்லையாம்மா?
ஆமா. ஆ.
அதில் தான் பொட்டு வைக்கணுமா எப்பயுமே. இங்கே ஆங்கா சக்கரமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து பெண்கள் வந்து பொட்டு வைக்கிறோம். இப்போ ஒருத்தவங்களை வசியம் பண்ணணும்னா கண்ணாலே வசியம் பண்ணலாம்.
ம்.
அந்த இங்கே ஆங்கா சக்கரம் தான் மெயின்.
ம், ம். ஓகே.
இந்த நெத்தி பொட்டில் ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரம் தான் ஆங்கா சக்கரம். விசுத்தி ஏழு சக்கரம் நம்ம உடம்புல இருக்குது. அந்த கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா?
ஆ.
அந்த ஏழு சக்கரத்தில் ஆங்கா சக்கரம் மூலிமா ஒருத்தவங்களை வந்து வசியப்படுத்தலாம்.
கேள்விப்பட்டிருக்கோம்.
அதில் தான் பொட்டு வைக்கணும்னுவாங்க.
ம்.
பேய்களும் இதே தான்.
ம், ம், ம்.
பேய்கள் நம்ம வந்து வசியப்படுறதுல பேய்கள் அந்த மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக பிடிச்சிடும். பேய்கள் இருக்கிறதுக்குன்னு எவ்வளோ இடம் இருக்குது. நம்ம சொல்லுவோம் பாழடைஞ்ச கிணறு, பாழடைஞ்ச பில்டிங்கு.
ம். ஆமா. ஆ.
இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வெளியில் ஏகப்பட்ட பேய்கள் இருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரியும்.
அய்யய்யோ!
ஏன்னா இருக்கும், நம்ம தான் சொல்கிறோம், நம்ம வாழ்கிற மாதிரி அது ஒரு ஆத்மாவும் இருக்கும், சாமியோட சக்தியும் இருக்கும், உபதேவதைகளும் இருக்கும்.
ம், ம்.
ஸோ எல்லா அதனால தான் கோயில், அதாவது கோயில் இல்லாத இடத்துல இருக்கக்கூடாதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காரு.
ம், ம். ஓகே. ம்.
கரெக்டுங்களா? கோயில் இல்லாதவர்கள் குடிகொள்ள வேண்டாம். ஏன்னா அந்த அவர் ஔவையாருக்கு தெரியும்னு அவர் பார்க்காத பேய்கள் கிடையாது, பிசாசுகள் கிடையாது.
ம்.
ஏன்னா நான் சொல்கிறேன், எல்லாருமே எல்லா இடத்துலையும் பேய்கள் இருக்குது.
ம், ம், ம்.
அதை வந்து நம்ம அண்டாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள் நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் மஞ்சள் தண்ணி வைக்கிறது, எலுமிச்சம்பழம் கட் பண்ணி வைக்கிறது, இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீய சக்திகள் உள்ளார வராமல் இருக்கிறதுக்கு, பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு வர்றதுக்கு, நல்ல சக்திகள் வர்றதுக்கு.
ம். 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 ம், ம்.
இந்த பேய் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும், எல்லாரையும் பிடிக்காது. நான் எல்லாரையும் பிடிக்கும்னு சொல்லலை, இந்த மாதிரி ஒரு சிலவங்கள் அதுக்குன்னு ஒரு சில ஜாதக அமைப்புகள்லாம் இருக்குது.
ஓகே.
பேய் பிடிக்கிறதுக்குன்னே ஒரு ஜாதகம்லாம் இருக்குது. அவங்க வந்து வீக்காக இருப்பாங்க இந்த பிரபஞ்சத்தில்.
ம்.
அவங்க வந்து வீக்காக இருப்பாங்க. வீக்காக இருக்கிறவங்கன்னா ஐ மீன் எப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த நல்ல ஒரு கிரக சக்தி, தெய்வ அனுகிரகம் இருக்காது. ஒரு சிலவங்க தெய்வ அனுகிரகத்தோடு பறக்கிறவங்களும் நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா?
ஆமா.
சின்ன வயசில் குறி சொல்கிறது, அருள்வாக்கு, அவங்க கையால் ஒரு விபூதி வாங்கினா நல்ல ஒரு இது, ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கினா நல்ல பவர் அப்படின்ற மாதிரி அந்த இயற்கை இயற்கை.